இரண்டாம் சரபோஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை சிறந்த அரசர். ஏன் இவர் தலை சிறந்த அரசர் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். எல்லா துறைகளையும் சார்ந்த புத்தகங்களை கொண்ட ஒரு பிரபலமான ஒரு லைப்ரரியை வச்சிருந்தாரு இரண்டாம் சரபோஜி. இவர் தான் பார்த்தீங்கன்னா இரண்டாம் சரபோஜி. இரண்டாம் சரபோஜியோடைய நவீன திட்டங்கள்ல ஒன்றா இருந்தது எதுன்னா ஒரு அச்சகத்தை நிறுவுறது. அதுதான் மராத்தி அப்புறம் சமஸ்கிருத மொழிக்கான முதலாவது அச்சகம். சரஸ்வதி மகால் நூலகத்தை மேம்படுத்துறதும் இரண்டாம் சரபோஜியோடைய திட்டங்கள்ல ஒன்றா இருந்துச்சு. இரண்டாம் சரபோஜி அவருடைய அரசவை மூலமா நவீன புது பள்ளிகளை வந்து நிறுவி ஆங்கிலம் அப்புறம் மற்ற தேச மொழிகள்ல பாடங்களை இலவசமா கற்பிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நவீன திட்டமா இருந்துச்சு. இங்க கீழே வந்து பாருங்க, பாக்ஸ் பண்ணி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். சரஸ்வதி மகால் நூலகம் யாரால கட்டப்பட்டுச்சுன்னா நாயக்க மன்னர்களால கட்டப்பட்டுச்சு. நாயக்க மன்னர்களால கட்டப்பட்டு இரண்டாம் சரபோஜி மன்னரால மேம்படுத்தப்பட்டுச்சு சரஸ்வதி மகால். அப்புறம் மராத்திய அரசவையில அன்றாட அலுவல்கள், அப்புறம் 18ஆம் நூற்றாண்டுல பிரெஞ்சு மராத்தியர்கள் இவங்களுக்கு இடையில நடந்த இந்த கடித போக்குவரத்து இதெல்லாம் எந்த எழுத்து வடிவ ஆவணங்களா அமைஞ்சிருக்குன்னா மோடி எழுத்து வடிவ ஆவணங்களா அமைஞ்சிருக்கு. மராத்தி மொழியில அமைந்த ஆவணங்கள் எல்லாமே எந்த எழுத்து வடிவில் எழுதிருக்குன்னா மோடி எழுத்து வடிவில் தான் எழுதப்பட்டிருக்கு. இங்க கீழே வந்து பாருங்க, இதுதான் சரஸ்வதி மஹால். அப்புறம் இரண்டாம் சரபோஜி காலத்துல வாழ்ந்த தரங்கம்பாடி சமய பரப்பு குழுவை சார்ந்த அறிஞர் யாருன்னா CS John அப்படிங்கிறவரு. இந்த GS ஜானை கல்வித்துறையின் முன்னோடியா மன்னர் சரபோஜி கருதினாரு. கல்வித்துறையின் முன்னோடியா மன்னர் சரபோஜி யாரை கருதினாருன்னா CS ஜானை கருதினாரு. இவர் யாருன்னா தரங்கம்பாடியில வாழ்ந்த சமய பரப்பு குழுவை சார்ந்த அறிஞர் இந்த CS John. இந்த CS John அப்படிங்கிறவரு கல்வித்துறையில புதிய பரிசோதனைகளையும் சீர்திருத்தங்களையும் மேற்கொண்டிருக்காரு. இவர் என்ன மாதிரியான சீர்திருத்தங்களை மேற்கொண்டாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாடத்திட்டம் அப்புறம் கல்வி கற்பிக்கிற முறையில இந்த CS John அப்படிங்கிறவரு நவீன முறையையும் மாணவர்களுக்கு உறைவிட பள்ளி முறையையும் அறிமுகம் செஞ்சாரு. உறைவிட பள்ளி அப்படின்னா ஹாஸ்டல் மாதிரி ஸ்டே பண்ணி தங்கி அங்கேயே படிக்கிற மாதிரி. உறைவிட